தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பயிற்சி பலன்கள் என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம். மே பதினான்காம் தேதி இரவு பதினொன்னு இருபது மணிக்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பயிற்சியாகிறாருங்க. இது தனுசு ராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். மிக சிறப்பான நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது. ஒரு நல்ல காலம் இப்போ உங்க கா- உங்க வாழ்க்கையில. ஏன்னா எல்லா கிரகங்களும் நல்லா இருக்கு. ஏழுல குரு வந்து அமர்ந்து ராசியை பார்க்கும். அதே மாதிரி ஏழுல குரு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏழில் உள்ள குரு ராசியை பார்க்கும், பதினோராம் இடத்தை பார்க்கும், மூன்றாம் இடத்தை பார்க்கும். ராசியை குரு பார்க்கறதே அதுவே போதும் இல்லையா? இதுலயே ராசி அதிபதியே குரு தான். யாருக்கு? தனுசுக்கு. தனுசுக்கு ராசி அதிபதி குரு ராசிக்கு ஏழுல அமர்ந்து ராசியை பார்க்க போறாரு. சோ நடுவுல ரெண்டு மாசம் அதிசார கதியில கடகத்துக்கு வந்து உச்சம் பெறக்கூடிய ராசி அதிபதி. ஒரு வருஷம் தொடர்ந்து ஒரே இடத்துல குரு இல்ல, நடுவுல வந்து ஒரு ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் முன்னோக்கி செல்கிறது. முன்னோக்கி சென்று ரெண்டு மாசம் கழிச்சு மீண்டும் பின்னாடி வந்துரும். முன்னோக்கி செல்லும், ரெண்டு மாதம் கழிச்சு மீண்டும் பின்னோக்கி வந்துரும். அப்போ ஒரு வருஷத்துல ரெண்டு மாசம் அதிசார கதியில இருக்கு, மீதி ஒரு பத்து மாசம் இருக்கு. அந்த பத்து மாசமும் ராசியை குரு பார்க்கும். குரு ராசியை பார்க்கறதால, ராசி அதிபதியாகவே குரு இருக்கிறதால, ராசியை பார்ப்பதால குரு பெயர்ச்சி தனுசு ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு பயிற்சி. வெளிநாட்டு வியாபாரம் மிக சிறப்பாக இருக்கும். நீங்க ஏற்றுமதி செய்பவர்களாக இருந்தா உங்களுடைய ஏற்றுமதி துறையில மிகப்பெரிய நிலைக்கு உயருவீங்க. ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கு அதிக வருமானம் வரும். வியாபார வளர்ச்சி மிக பெரியதாகவே இருக்கும். பெரிய வளர்ச்சி. பொட்டி கடை மாதிரி சின்னதா ஆபீஸ் வச்சவங்க எல்லாம் இப்போ ஒன்பது மாடி கட்டிடம் கட்டிடுவாங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் எல்லாமே பார்க்கிங். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்து ஆபீஸ் ஆரம்பிச்சு எட்டு மாடிக்கு ஆபீஸ். அவ்வளோ பெரிய வளர்ச்சி உங்களுடைய தொழில்ல ஏற்படும். குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும். குடும்பத்துல எல்லாரும் ஒற்றுமையா இருப்பாங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடைபெறும். நிறைய பேருக்கு தனுசுல இருக்கவங்களுக்கு திருமணம் லேட் ஆகும். நிறைய பேருக்கு தனுசுக்கு மேரேஜ் டிலேடு, ஏழரை சனி ஏழரை சனின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அதுவும் எப்பயோ முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமும் இன்னும் எனக்கு நல்ல நேரமே வரலையே, லைஃப் லாங் ஏழரை சனியா நடக்குது அப்படின்னு எல்லாம் நிறைய தனுசு ராசி அன்பர்கள் புலம்பியிருப்பாங்க. இப்போ ஏழுல குரு வந்ததால டக்குன்னு வந்து இப்போ மே பதினாலுல இருந்து உங்க மூணு மாசத்துக்குள்ள உங்களுக்கு திருமணம் நடக்கும். ஜூன் ஜூலை ஆகஸ்டுக்குள்ள உங்களுக்கு திருமணத்துக்கான தேதி முடிவு செய்யப்படும். யாரை திருமணம் பண்ணிக்க போறீங்க அப்படின்றது முடிவாகும். அதுலயும் உங்களுக்கு பிடிச்ச இடமா இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச வரன் தான், பிடிச்ச லைஃப் பார்ட்னர் தான் அமைய போறாங்க. நீங்க வந்து திருமணத்தை இப்போ நிச்சயதார்த்தம் செய்யக்கூடிய நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது.
பல வருடமாக ஏதேதோ காரணத்தால திருமணம் உங்களுக்கு தாமதம் ஆகிக்கிட்டு இருக்கும். ஆனா இப்பொழுது திருமணம் முடிந்துவிடும். நல்ல செய்தி உங்களுக்கு வந்து சேரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெறும். குழந்தை பாக்கியம் தாமதமாகி கொண்டிருந்தால் இப்பொழுது குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்கிறது. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கு. புதிதாக வண்டி வா வாகனம், ஃபேன்சி நம்பர்லாம் போட்டு பல பலன்னு கார் வாங்குவீங்க. இந்த மாதிரி two triple seven one one one, இந்த மாதிரி double three double three six nine six nine, இந்த மாதிரி எல்லாம் ரொம்ப ஃபேன்சியா நம்பர் வச்சு காரெல்லாம் வாங்கி அதை பல பலன்னு வந்து இறங்குவீங்க பந்தாவா. வாகன யோகம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். பழைய வாகனத்தை கொடுத்து விட்டு புதியதாக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது உங்களுக்கு ஏற்படுது. வியாபார வளர்ச்சி, பொருளாதார முன்னேற்றம் எல்லாமே ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இரண்டு கூடியவனை குரு பார்த்துக்கிட்டு இருப்பதால தனஸ்தானம் வலுப்பெறுது. ஒரு வருஷத்துக்கு அப்படியே இருக்கு. அடுத்த ஒரு வருஷத்துக்கு சனியை பார்க்குது. சனி வலுவாக இருந்தா உங்களுக்கு பணம் வரும். ஏன்னா உங்களுக்கு இரண்டாம் இடம் சனியினுடைய வீடு. சனி நல்லா இருக்கும் பொழுதெல்லாம் உங்களுக்கு பணம் நிறைய வரும். இப்பொழுது அந்த நேரம் வந்திருக்கிறது. ஸோ பொருளாதாரத்துல நல்ல வளர்ச்சி, பெரிய அளவுல பொருளாதார வளர்ச்சி, மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சியில கலந்துப்பீங்க. ஒரு பெரிய இடம் வாங்கி போடுவீங்க. அதுல நடுவுல ஒரு பெரிய மரம் இருக்கும். ஆலமரம் இல்ல அரச மரம், பெரிய வேப்ப மரம் இருக்கும். அந்த இடத்த சுத்தி ஒரு நிலம், அதாவது மரத்தடியில அழகான ஒரு வீடு, இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இப்பொழுது உங்களுக்கு ஏற்படுதுங்க. ஒரு பெரிய ரெண்டு மரம் இருக்கும், அதுக்கு நடுவுல வீடு கட்டுவீங்க. அந்த மாதிரியான இடம் அமையும். இதெல்லாம் நீங்க அப்படியே கற்பனை பண்ணி பாருங்களேன். ரெண்டு பெரிய மரம், பெரிய இடம், ஒரு பெரிய நிலத்துல நீங்க வந்து ஒரு ரெண்டு பெரிய மரத்துக்கு நடுவுல ஒரு அழகான வீடு. அப்போ அதுதான் உங்களுடைய வீடு. அந்த மாதிரியான இடம் உங்களுக்கு அமையும். அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பா இருக்குங்க தனுசு ராசி அன்பர்களே. ஒரு அற்புதமான ஒரு நல்ல நேரம். ராகு கேது பயிற்சியும் நல்லா இருக்கு, குரு பயிற்சியும் நல்லா இருக்கு. தனுசுக்கு யோகம், மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இருக்கு அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. தனுசு ராசி அன்பர்கள் வழிபட வேண்டிய ஸ்தலம் திருவேற்காடு. திருவேற்காடு அப்படின்னு எல்லாருக்கும் கருமாரியம்மன் கோவில் தெரியும். தேவி கருமாரியம்மன் கோவில் பழமையான கோவில் இருக்கு. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச கோவில் தான். ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன், எல்லாருக்குமே தெரியும். அம்மன் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவள். அந்த அம்மன் கோவில்ல இருந்து இன்னும் கொஞ்சம் உள்ள போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப பழமையான சிவன் கோவில் இருக்கு. அதுதான் பரிகாரத்துக்கு முக்கியமான ஸ்தலம். கருமாரியம்மன் கோவில்ல இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரோ மூணு கிலோமீட்டரோ உள்ள போனோம். போனீங்கன்னா ஆஹ் திருவேற்காடு பழைய கிராமம். அதுதான் முத முதல்ல அங்க வேதபுரீஸ்வரர் பாலாம்பிகை சமேதராக சிவன் அங்க எழுந்தருளி இருக்காருங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான கோவில். அங்க நவக்கிரகமே வந்து ஒரு பத்ம பீடத்துல பண்ணியிருப்பாங்க. பத்ம பீடம்னா தாமரை மலர் போன்ற ஒரு அமைப்புல நவக்கிரகம் இருக்கும். பராசர முனிவர் வந்து வ வழிபட்டதாக ஸ்தல புராணம் இருக்குங்க. ஜோதிடத்துக்கெல்லாம் அவர் இந்த பராசரம் அப்படின்றவர் தான். அப்போ திருஞான சம்பந்த பதிகம் பாடியிருக்காரு. தேவாரம் பாடப்பட்ட இருநூத்தி எழுபத்தி ஆறு திருமுறை ஸ்தலங்கள்ல இதுவும் வருது. சோ இவ்வளவு சிறப்பு வாய்ந்த கோவில். நிறைய பேர் வந்து போயிட்டு கருமாரியம்மன் வழிபாடு பண்ணிட்டு வந்துருவீங்க. இப்போ வந்து உள்ள போயிட்டு சிவபெருமானையும் வழிபாடு பண்ணணுங்க. அதாவது வேல மரம் அப்படின்ற மரம் அங்க நிறைய இருக்கு. அதனாலதான் திருவேலக்காடு அப்படிங்கிறது திருவேற்காடுன்னு மருவி இருக்கு. முருகப்பெருமானின் புகழ் கூறும் திருப்புகழ் தலத்துல இதுவும் வருதுங்க. ஸோ திருப்புகழ் ஸ்தலங்கள்னு தனியா இருக்கு. திருமுறை தலங்கள் வேற, திருப்புகழ் தலங்கள் வேறங்க. அப்போ அந்த திருப்புகழ் ஸ்தலங்கள்லையும் இது வருது. முருகன் சன்னதிக்கு அவ்வளோ விசேஷம். நவகிரகத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம். பத்ம பீடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய நவகிரகங்கள். பராசர முனிவர் வந்து நவகிரகத்துல பிரதிஷ்டை ஏதோ செஞ்சுட்டு போயிருக்காரு. ஸோ நவகிரக எந்திரங்கள்லாம் அங்க பிரதிஷ்டை செஞ்சிருக்கிறது புராணத்துல சொல்றாங்க. ஸோ நீங்க வந்து இந்த ஆலயத்துக்கு போயிட்டு வரும் பொழுது உங்களுக்கு தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்னுமே நல்லது நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மூன்று விஷயங்கள் இந்த ஒரு வருஷத்துல நடந்தே தீரும். மொ- முதலே சொன்ன மாதிரி முதல் விஷயம் திருமணம், அடுத்த விஷயம் குழந்தை, மூன்றாவது விஷயம் ரெண்டாவது குழந்தை. இப்போ நாலாவது விஷயம் சுய தொழில், ஐந்தாவது விஷயம் கண்டிப்பா பார்ட்னர்ஷிப்ல தொழில். இது எல்லாமே நடக்க வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அஹ் குடும்ப வாழ்க்கையில ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, எதுலையுமே நம்பிக்கை இல்லை, எதை கேட்டாலுமே பார்க்கலாம் அப்படின்னு சொல்ற ஆட்கள் எல்லாம் இனிமே முழுமையான நம்பிக்கையோட செயல்பட ஆரம்பிச்சிருவீங்க. ஏழாம் இடத்துக்கு குரு வராரு அப்படின்னாலே பத்து பேரின் உதவி உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்றத நல்லா புரிஞ்சுப்பீங்க. அந்த பத்து பேரும் உங்களுக்கு உதவுவாங்கன்னா கண்டிப்பா உதவுவாங்க. இல்லையே சகோதர சகோதரிகள் மூலமா உங்களுக்கு நண்பர்கள், அதாவது ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் ஆரம்பிக்கலாம். இப்போ ஃபோன்ல வந்து அர்ஜென்ட்டா ஃபோன் பண்ணி பணம் வேணும்னு கேட்டா பணம் வரும். இதுக்கு முன்னாடி கேட்டிருந்தீங்கன்னா வந்திருக்காது, இதுக்கப்புறம் வரும். அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுடைய லக்னம் ராசியின் மேல குரு பார்வை இருக்குன்னா ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், அதாவது உங்களுக்கு சிறப்பா இருக்க போகுது. நிறைய பேருக்கு வந்து நல்லா இருக்கு அப்படின்னா அதுல தனுசுமே இருக்கு. ஏழாம் இடத்துல குரு உட்கார்ந்து இருந்தாலுமே உங்களுக்கு பார்வை பலம் பெரிய ஏற்றத்தை கொடுக்குங்க. அப்போ ஹெல்த் வந்து உடல்நிலை உங்களுக்கு சரியாக போகுது. சில பேர் ஒல்லியாயிடுவீங்க. நிறைய பிரச்சனைகள், மனசுல இருக்கக்கூடிய கஷ்டங்கள், பாரங்கள் எல்லாமே தீர்ந்து போக போகுது. இன்னொன்னு லாபஸ்தானத்துல உங்களுக்கு குரு பார்வை விழறதால நன்மைகள், நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு லாபம், புதிய தொழில் ஆரம்பிச்சாலுமே சக்சஸ், நிறைய நல்ல விஷயங்கள். முதலே சொன்ன மாதிரி ஒண்ணு ரெண்டுலாம் சொல்ல முடியாது, நிறைய நிறைய நன்மைகள். மூன்றாம் இடத்துல ராகு, அதுல குரு பார்வை விழுது. ஸோ பொதுவா நீங்க கம்யூனிகேஷன்ல தெளிவா இருக்கணும். அதுலயும் வந்து எந்த ஒரு விஷயமே பெருசா அச்சீவ் பண்ண முடியுமானா கண்டிப்பா ஜெயிக்க முடியும். இப்போ நீங்க ரெடியா இருக்கீங்க, நான் வந்து சண்டைக்கு ரெடி அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்குமே ரெடியா இருக்கீங்க. நீங்க எந்த விஷயத்தை ஆரம்பிச்சாலும் கண்டிப்பா ஜெயிப்பீங்க. மனசுல எண்ணங்கள் உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கணுங்க. அதே மாதிரி பிளான்லாம் பர்ஃபெக்டா இருக்கும். அதை வந்து நம்ம கரெக்டா செயல்முறைப்படுத்துற மாதிரி உங்களுக்கு சப்போர்ட் வரும். நான் உனக்கு உதவி பண்றேன் அப்படின்ற மாதிரி குடும்பத்தினுடைய சப்போர்ட் உங்களுக்கு பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். இது ஒரு பெரிய அதிர்ஷ்டம். தனுசுவை பொறுத்த வரைக்கும் ஸ்தான பிராப்தமே குருதான். அதுலயும் பார்வைப்படுதுன்னா வீட்டுல நின்னு போன பல காரியங்கள் நடக்கும். நின்னு போன கல்யாணம் நடக்கும். அதே வரலான்னு கேட்காதீங்க, அது ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். அதே பொண்ணு திருமணம் பண்ணுவோமா சொல்ல முடியாது. ஆஹ் லவ் மேரேஜ் நடக்கும்னா தாராளமா நடக்கும். எல்லாமே உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கேத்த மாதிரி அப்படியே அமையும். இந்த நேரத்தை விட்டுட்டீங்கன்னா இன்னும் ஒரு பத்து வருஷம் வெயிட் பண்ணணும். பன்னெண்டு வருஷம் கழிச்சுதான் குரு இந்த இடத்துக்கு வரும். இந்த டைம் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. நீங்க எந்த விஷயத்தையுமே ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பா ஜெயிக்கும். குழந்தைங்களுக்கு, மாணவ மாணவிகளுக்கு, வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கு, பெண்களுக்கு ஆல் ரவுண்ட் இருக்கு. அந்த உடல்நிலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும் அப்படின்றது ஒரு பெரிய சந்தோஷம். அதுக்கு மேல சொல்லணும்னா தேவையான பணம், தேவையான விஷயங்கள், லாபத்தின் மேல குரு பார்வை விழுறதால லாபம் அப்படின்னா பணம், லாபம்னா திருப்தி. போட்ட காசை விட இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்து ப்ராஃபிட் அதிகமா வந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். இது எல்லாமே தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சியில நடக்கும் அப்படின்றதுல டவுட்டே கிடையாதுங்க. தனுசு ராசி அன்பர்கள் ஏழாம் இடம்னா வயிறு, மலக்குடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சிறுகுடல் பெருகுடல்னு சொல்லுவோம், அதை மட்டும் பார்த்துக்கணும். சில பேருக்கு வந்து ஆஹ் அந்த சூடு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை மட்டும் நீங்க சரி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பெருசா வந்து உடல்நிலை பிரச்சனை வராதுங்க. அப்போ தனுசு ராசியில பிறந்த மாணவர்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த ஒரு வருட காலம் அப்படின்னா, சட்டம் சம்மந்தப்பட்ட விஷயத்த நீங்க படிக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். இந்த காலகட்டத்துல குரு மாறுறதால தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தும் உங்களுக்கு எந்த படிக்கணும், அதாவது உங்களுக்கு சூரிய தசை ஓடுனா நீங்க மெடிக்கல் படிக்கலாம், செவ்வாய் தசை இருந்தா நீங்க இன்ஜினியரிங் படிக்கலாம், புதன் புத்தி எந்த புத்தி நடக்குதோ அது சுய ஜாதகத்தை பத்தி நம்ம சொல்லலாம். நம்ம வந்து அப்படியே அடிச்சு சொல்லிட்டு போக முடியாது. பொறுத்து உங்களுடைய ஜாதகத்துல இருக்க தசா புக்தி தான் உங்க நீங்க என்ன படிக்கணும் அப்படின்றத உங்களுக்கு சொல்லும். ஸோ ஜாதகம் பார்த்துட்டு என்ன கோர்ஸ் படிக்கலாம்னு முடிவு பண்ணிக்கோங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு பெண்களுக்கு குரு பயிற்சி பொறுத்த வரைக்கும் இப்போ உங்களுடைய கணவன் வந்து வேற மாதிரி இருந்தாலும், சில பிரச்சனைகள் பண்ற மாதிரி இருந்தாலுமே, உங்களுக்கு ஒரு தனிப்பட்ட பிரச்சனை கொடுக்குற ஆளா இருந்தாலுமே அவர் அப்படியே மாறுறத நீங்க கண்கூடா பாப்பீங்க. ஒரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்லணும்னா, தெய்வ நம்பிக்கையே கிடையாது, நான் கோவிலுக்கே போனதில்லை அப்படின்னு சொல்ற அத்தனை பேருமே இனிமே கோவில் குளமா சுத்துவீங்க. நல்ல குருமார்களின் உபதேசம் கிடைக்கும். பாக்குறவங்க எல்லாருமே நல்லது பண்ணுவாங்க. இதுதான் பெரிய அதிர்ஷ்டம்.
ஸோ பெண்களுக்கு உங்களுக்கும் சரி, உங்களுடைய உடல்நிலையும் சரி ஆரோக்கியமா இருக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சியில செலவு வந்து நீங்க தாராளமா பண்ண போறீங்க. மனசு சந்தோஷமா இருந்தா நீங்க த செலவு பண்றதுக்கு, இப்போ நீங்க உங்களுக்கு எடுத்துக்காட்டுக்கு ஒரு வீடு கட்டணும். அந்த வீடு வந்து நீங்க பிளான் பண்ணி கொடுக்குறீங்க. நீங்க சொன்னதை விட அவங்க உங்களுக்கு சூப்பரா பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா நீங்க காசு கொடுப்பீங்களா, கொடுக்க மாட்டீங்களா? அதே மாதிரிதான் குரு பார்வை இல்லைன்னா அவங்க சரியா பண்ணலன்னு சொல்லிடுவீங்க. அப்போ குரு பார்வை இருக்கிறதால நீங்க மத்தவங்களுக்கு போனஸ் கொடுக்குற மாதிரி நிறைய சந்தோஷம், நீங்க நீங்க சந்தோஷப்படுற மாதிரி இருக்கும். நிறைய செலவுகள் இருக்கும், சந்தோஷமும் அதிகமா இருக்குங்க. இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் முதல்லயே சொன்ன மாதிரி நீங்க திருவேற்காடுக்கு போயிட்டு சிவன் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அப்போ தனுசு ராசியில நீங்க ஆண்களா இருந்தா ஆஹ் நீங்க உங்களுடைய மனைவி, நீங்க பெண்களா இருந்தா உங்களுடைய கணவன், உங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு நீங்க தேன் வாங்கி கொடுங்க. இதை மாதிரி பண்ணும் பொழுது உங்களுக்கு இன்னுமே நல்லது நடக்குங்க. தனுசு ராசி அன்பர்களே, இப்போ நன்மைகள் உங்களுக்கு நூறு சதவீதம் நல்லாவே இருக்கும். பொருளாதாரம் எழுபத்தஞ்சு சதவீதம் சிறப்பா இருக்கும். எனவே தனுசு ராசி அன்பர்களே, நீங்க சந்தோஷமா வாழ போறீங்க. இந்த ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு சுபிக்ஷமாகவும் அமோகமாகவும் இருக்க போது வாழ்க்கையில இனி தொட்டதெல்லாம் எல்லாமே ஜெயிக்க போகுது அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இந்த பதிவு தனுசு ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நம்ம சேனல்ல நிறைய பயனுள்ள தகவல்கள் போட்டிருக்கோம். இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா மறக்காம போயிட்டு பாருங்க. மேலும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.